வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்து நிற்கும் உணவகங்களை பற்றி இப்படி ஒரு கவிதை. வாங்க கேட்கலாம். புளித்த மாவு தோசையும் ஊசிப்போன சாம்பாரும் நம்பிக்கையை தின்பதற்கு பொறுமையின் சோதனையாக இருக்கலாம். காசு கொடுத்து வாங்கி குடித்துவிட்டு காசு கொடுத்து வாங்கி குடித்துவிட்டு தண்ணீர் பாட்டில் தேடி காலாவதியான கதை அறிவதெல்லாம் அவசரத்தின் தாகமாக இருக்கலாம். நாற்றமடித்த கழிப்பறைக்கு மூக்கை மூடிக்கொண்டு செல்வதெல்லாம் அடக்க முடியாத இயலாமையாக இருக்கலாம். எம்ஆர்பியை விட கூடுதலாகத்தான் இருக்கும் என்று கராராக சொல்வதெல்லாம் லஞ்சத்தின் பெருமையாக இருக்கலாம். எம்ஆர்பியை விட கூடுதலாக தான் இருக்கும் என்று கராராக சொல்வதெல்லாம் லஞ்சத்தின் பெருமையாக இருக்கலாம். நாங்கள் என்ன சார் பண்ணுறது, இங்கே தான் நிப்பாட்ட சொல்வது நிர்வாகம், இல்லைன்னா மெமோ கொடுத்துடுவாங்க. ஓட்டுநர் பார்சலோடு சொல்வது வெட்கத்தின் வெளிச்சமாக இருக்கலாம். அதிகாரத்தின் பசிக்கு அதிகாரத்தின் பசிக்கு தேசிய நெடுஞ்சாலை உணவகங்களில் நிற்கும் அரசு பேருந்துகள். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.